மாக்காணி அனுபவங்களின் மேலான ஒரு அனு தலைவராக இங்கே மிளிர்கின்றார். அதற்குரிய காரணம் இரண்டு நாடுகளின் மத்திய வங்கியின் ஆளுநராக இருப்பது என்பது இன்றும் உலகில் ஒரே ஒருவர் தான் அப்படி இருந்திருக்கின்றார். அவ்வாறு இருந்தவர் மாக்காணி ஒருவர் தான். அது உலக வரலாற்றிலேயே. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அதன் மூலம் பெற்ற அனுபவங்கள் என்பன இந்த பொருளாதாரம் சார்ந்தவையாகத்தான் இருக்கின்றன. குறிப்பாக கனடாவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நிலைமைகள், அமெரிக்கா படு பாதாளத்தில் விழுந்த பொழுது கனடா அவ்வாறு இல்லாமல் மீண்டதற்கு அவருடைய ஆளுமைதான் காரணமாக இருந்தது என்கின்ற கருத்தியல் பொருளியல் வல்லுநர்களிடையே இருக்கின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் பிரச்சனை இருக்கின்றது. மற்றது நாட்டின் நிலைமையை உணர்ந்து அல்லது நாட்டின் நிலைமை எவ்வாறு செல்ல வேண்டும் என்கிற விரும்புகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒன்று இரண்டு பேர் இருந்தாலே இந்த வரவு செலவு திட்டம் வெற்றி பெற்றுவிடும். இது ஒரு பொருளாதாரம் சார்ந்த நிலைமை என்று அதனை கருத்தில் கொண்டு, ஆம், நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை இவ்வாறான திருத்தங்களுடன் ஆம் ஆதரிக்கின்றோம் அல்லது இவ்வாறான திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றோம் போன்றவற்றை செய்தால் மக்கள் மத்தியில் அவருக்கான ஒரு தலைமைத்துவ பண்பு உள்ளவரான ஒரு த தகமையை அவர் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இவ்வாறான ஒரு நிலையில் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றை எதிர்பார்க்குமாக இருந்தால் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு அது பலத்த இடியாக விழும். என்று சொன்னால் அவர்களிடம் திட்டங்கள் இல்லை மற்றும் அவர்களுடைய தலைவரை அவர்களே விரும்பாத நிலையில் இருக்கின்றது. பியர் பொலிவியே அவர்களுடைய தலைமைத்துவ பண்பில் தனக்கு நம்பிக்கை இல்லை, இல்லை அக்கறை இல்லை என்றால் என்றால் அவர் திடீர் திடீரென மாறும் சந்தர்ப்பங்களை உரியவராகவும் அல்லது அவருக்கு இது இரண்டாவது உயிர் பிறப்பு. நெப்பியான் தொகுதியில் தோற்ற பொழுது உண்மையான ஒரு கௌரவமான ஒரு ஆளுமைமிக்க தலைவனாக இருந்தால் அந்த தோல்வியை ஏற்று ஆம், மக்கள் என்னை புறக்கணித்து விட்டார்கள், நான் இந்த பொறுப்பிலிருந்து விலத்துகின்றேன் என்று விலத்துவதுதான் அழகு.
கனடிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு இருந்தது. இது இப்பொழுது அது தொடர்பான கருத்துக்களும் அந்த வரவு செலவு திட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைகளும் தொடர்பாக பல பேர் பொருளாதார நிபுணர்கள், அரசியல் தலைவர்கள் என்று தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த வேளையில் இந்த வரவு செலவு திட்டம், அதாவது கனடிய அரசாங்கத்தினால், மாக்காணி பிரதமராக கொண்ட கனடிய அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விடப்படுகின்ற பொழுது அது அங்கே அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை வேண்டும். ஆனால் இப்பொழுது அந்த மாக்காணியின் அரசாங்கமானது ஒரு சிறுபான்மை அரசாங்கமாக இருப்பதால் இப்பொழுது அவர்களுக்கு இப்பொழுது முதல் மூன்று உறுப்பினர்கள் தேவைப்பட்டதாக இருந்தது. இப்பொழுது அந்த மாக்காணியின் லிபரல் கட்சியுடன் கன்சர்வேட்டிவ் நோவஸ்கோஷியா எம்பி ஒருவர் சேர்ந்ததால் இப்பொழுது இரண்டு உறுப்பினர்கள் தேவையாக இருக்கிறது. நாங்கள் வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இப்படியாக இந்த நிலைமையில் முன்னூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்படி ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு பல அரசியல் காரணங்களுக்காக மாறி இருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது இந்த நிலைமை லிபரல் அரசாங்கத்துக்கு இந்த பெரும்பான்மை கிடைக்குமா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இது தொடர்பாகவும் இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பாகவும் உங்களுடன் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் தர்மா, வணக்கம் நேயர்களே.
ஏற்கனவே பல இடங்களில் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதங்களை சிஎம்ஆர் யூடியூப் தளத்தில் நாங்கள் பதிவு பதிவிட்டு இருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த மார்க் கார்னியின் அரசாங்கம் இந்த இன்னும் இரண்டு உறுப்பினர்களை, அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்தோ அல்லது என்டிபி அரசாங்கத்தின் கட்சியிலிருந்தோ பெற்று இந்த வாக்கெடுப்பு, அதாவது வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் அங்கீகரிப்பார்களா அல்லது டிசம்பரில் மீண்டும் ஒரு தேர்தல் வருமா என்ற ஒரு கேள்விக்குறிதான் இருக்கின்றது. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அந்த நோவாஸ்கோஷியா எம்பி கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து வருகின்ற பொழுது அவர் ஒரு திடமான ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது நான் வந்து பியர் பொலியேவின் கொள்கைகளில் எனக்கு பெரிதாக உடன்பாடு இல்லை, இந்த வரவு செலவு திட்டத்தை வரவு செலவு திட்டம் இந்த அங்கீகரிக்கப்படாமல் மீண்டும் ஒரு தேர்தல் வருவது இந்த பொருளாதார சிக்கல் இருந்த காலத்தை தான் விரும்பவில்லை. ஆகவே இந்த நாட்டு நன்மை கருதித்தான் தான் இந்த முடிவெடுத்ததாகவும் தன்னுடன் இருக்கும் அனைத்து அனைத்து சக எம்பிகளும் அதை பற்றி யோசிப்பார்கள் என்று சொல்லியிருந்தார். இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த உங்களை பொறுத்தவரையில் இந்த மார்க் கார்னியின் தலைமைத்துவம் சற்று வேறுபட்ட விதமாகத்தான் இருக்கின்றது பியர் பொலியோ எனப்படும் பொழுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக இப்பொழுது உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்று சொன்னால், மார்க் கார்னி அனுபவங்களின் மேலான ஒரு அனு தலைவராக இங்கே முன்னிற்கின்றார். அதற்குரிய காரணம் இரண்டு நாடுகளின் மத்திய வங்கியின் ஆளுநராக இருப்பது என்பது இன்றும் உலகில் ஒரே ஒருவர் தான் அப்படி இருந்திருக்கின்றார். அவ்வாறு இருந்தவர் மார்க் கார்னி ஒருவர் தான். அது உலக வரலாற்றிலேயே. அவ்வாறு இருக்கின்ற பொழுது அதன் மூலம் பெற்ற அனுபவங்கள் என்பன இந்த பொருளாதாரம் சார்ந்தவையாகத்தான் இருக்கின்றன. குறிப்பாக கனடாவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நிலைமைகள், அமெரிக்கா படு பாதாளத்தில் விழுந்த பொழுது கனடா அவ்வாறு இல்லாமல் மீண்டதற்கு அவருடைய ஆளுமைதான் காரணமாக இருந்தது என்கின்ற கருத்தியல் பொருளியல் வல்லுநர்களிடையே இருக்கின்றது. அதே போன்று இந்த பிரிஎக்ஸ் எனப்படுகின்ற இங்கிலாந்து யூரோப் யூனியனில் இருந்து பிரிந்து சென்ற பொழுது அதனை மேற்பார்வை செய்வதற்கான அல்லது அதனை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக இங்கிலாந்து விரும்பி எடுத்த ஒரு இங்கிலாந்து பிரஜை அல்லாத முதல் மத்திய வங்க ஆளுநராக அவர் இருந்திருந்தார். எனவே ஒன்று அனுபவம், மற்றவர் தனது தொழிலையே பாராளுமன்ற உறுப்பினராக எடுத்திருந்தார். அதாவது வந்து பியர் பொலிவியர் வேறு எந்த ஒரு தொழிலிலும் ஈடுபடவில்லை பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதை தவிர. எனவே இரண்டு தலைமைகளும் வேறுபட்டன என்பது உண்மையான விடயம். இருந்த பொழுதிலும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை, குறிப்பாக மேலும் பல கன்சர்வேட்டிவ் எம்பிக்கள் தாவலாம் என்கின்ற ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி இருந்தது. அது தொடர்பாக ஊடகங்கள் கூட கருத்து தெரிவித்து இரண்டு மூன்று பெயர்களை பிரஸ்தாபித்திருந்தன. இருந்த பொழுதிலும் கன்சர்வேட்டிவ் கட்சி அந்த டேமேஜ் கண்ட்ரோல் எனப்படுகின்ற தங்களுடைய இந்த பிரிவுகள் ஏற்படாமல் இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூற்றை ஏற்படுத்துவதற்காக மேற்படி சந்தேகிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து அறிக்கைகளை வெளியிட்டிருந்தது. தாங்கள் அவ்வாறு முயற்சிக்கவில்லை, தாங்கள் அவ்வாறு செல்வதற்கான தேவை ஏதும் இல்லை என்று. இங்கே உள்ள விடயம் என்னவென்று சொன்னால், கட்சி தாவித்தான் வரவு செலவு திட்டத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற தேவை இல்லை. அதைவிட புதிய ஜனநாயக கட்சி எவ்வாறான முடிவு எடுக்கப் போகின்றது என்பது இன்னும் தெரியாத விடயம். என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு உறுதியான தலைவர் இல்லை மற்றும் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி என்கின்ற அந்தஸ்தை பெறுவதற்கு இன்னும் ஐந்து ஆசனங்கள் தேவை. ஏழு ஆசனங்கள் தான் தற்பொழுது இருக்கின்றன. எனவே அவர்களுக்கு இப்பொழுது அரசியல் கட்சி என்கின்ற அந்தஸ்து இல்லை. எனவே ஒரு பெரிய தேர்தல் வருமாக இருந்தால் சுயேட்சைகள் போன்ற ரீதியில் தான் அவர்களுடைய போட்டி அமையும். அது அவர்களுக்கு சற்றே கடினமானதாக இருக்கும். இருந்த பொழுதிலும் இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஆம், இவ்வாறாக கன்சர்வேட்டிவ் கட்சிக்குள் பிரச்சனை இருக்கின்றது. மற்றது நாட்டின் நிலைமையை உணர்ந்து அல்லது நாட்டின் நிலைமை எவ்வாறு செல்ல வேண்டும் என்கிற விரும்புகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒன்று இரண்டு பேர் இருந்தாலே இந்த வரவு செலவு திட்டம் வெற்றி பெற்றுவிடும். இதை இன்று காலை இந்த மாகாணி அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். என்னவென்று சொன்னால், வரப்போகின்ற முதலீடுகள், இது முதலீடு, இது வருவாய் அல்ல, முதலீடு. இப்ப முதலீட்டிலிருந்து பிறகுதான் வருவாய் வரும். அதனூடாக ஒரு ட்ரில்லியனுக்கு மேலாக இருக்கும் என்று, அதாவது ஆயிரம் பில்லியன் டாலர்களுக்கு மேலாக இருக்கும் என்ற நம்பிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நம்பிக்கையை ஒரு பொருளாதாரம் சார்ந்த அனுபவம் இல்லாதவர் வெளியிட்டால் நாங்கள் அதில் சந்தேகம் ஏற்படுத்த பார்க்க முடியும். ஒரு பொருளாதாரம் சார்ந்த அல்லது அனுபவத்தால் தன்னை நிரூபித்தவர் வெளியிடுகின்ற பொழுது சரி ஐம்பது வீதமாவது நடைமுறைக்கு வரும் என்று ஐநூறு பில்லியன் டாலர்கள் முதலீடு வந்தாலே அதிலிருந்து வரப்போகின்ற வருமானம் என்பது உடனடியாக பல மாற்றல்கள் கொண்டு வரும். எனவே இது ஒரு இந்த பிராக்மேட்டிக் ஒரு நடைமுறை சாத்தியமுள்ள ஒரு நிலையை கொண்டு செல்கின்றது. ஆனால் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட விதத்தை பார்த்தால் ஏமாற்றங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். என்றால் மக்களுக்கான வசதிகளோ அல்லது இவையும் தெரியவில்லை. ஆனால் இருந்த பொழுதும் இதனூடாக புறப்பட போகின்ற நன்மைகள் என்பவற்றை அவர் கூறி வருகின்றார். எனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய முடிவை நாட்டு மக்கள் கருதி விரும்பி செயற்படுகின்றவர்கள் கூட கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து கொண்டு சில வேளைகளில் வாக்களிக்கலாம். யார் கண்டது?
சரி, இந்த வேளையிலே அண்மையிலேயே வந்து மாகாணி வந்து கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலியவை சந்தித்து உரையாடி இருந்தார். தனிப்பட்ட ரீதியில் அந்த விஜயம் இடம்பெற்றிருந்தது. அப்பொழுது இந்த நிச்சயமாக இந்த வரவு செலவு திட்டங்களில் இடம்பெறப்போகிற சில முக்கியமான விடயங்கள் பற்றி கலந்துரையாடப்பட்டிருக்கும். ஆகவே இந்த வரவு செலவு திட்டம் தற்பொழுது வெளிவந்த நிலையில் இந்த துண்டு விழுகின்ற தொகை அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. பொதுவாகவே பார்க்கின்ற பொழுது இந்த வரவு செலவு திட்டம் என்ற ஒரு நாட்டில் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது பல எதிர்ப்புகள் வரும். ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு சாதகமான வரவு செலவு திட்டத்தை எந்த நாட்டு அரசாங்கத்தாலும் வழங்க முடியாது. ஒரு அது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். குறிப்பாக இந்த அண்மை கால பொருளாதார சிக்கல்கள், அமெரிக்க வர்த்தக போர் மற்றும் இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த கனடிய பிரதமர் மாக்காணியால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டமும் அதற்கு விதிவிலக்கில்லை. இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியினரோ அல்லது எதிர்கட்சியினரோ இந்த வரவு செலவு திட்டத்தில் என்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள்? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது மிகவும் முக்கியமான கேள்வி தர்மா. இதைத்தான் மக்களே கேட்கின்றார்கள். இவர் வந்து குற்றச்சாட்டுகளைத்தான் கூறுகின்றார். இவர் ஒரு திட்டத்தை முன்வைப்பவராக இல்லை. பியர் பொலிவியர் ஒரு குழந்தைத்தனமான தலைவராக இருக்கின்றார். மிகவும் ஒரு அவலத்திற்குரிய நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி இருக்கின்றது. மாற்று திட்டங்களை மக்கள் முன்வைக்கின்ற பொழுது அதற்கான வழிமுறைகள் எட்டப்படலாம் அல்லது அதற்கான தீர்வுகள் எட்டப்படலாம். அல்லது உலகின் போக்கை அறிந்தவராக இருந்து, ஆம், இந்த உலகு ஒரு பன்முக தலைமைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது, அந்த மல்டிபோலர் வேர்ல்டு என்கின்ற திட்டம் ஒரு தலைமைகளை நோக்கி மாறிக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் நாங்கள் இணைந்து பயணிப்பது என்பது சாத்தியமில்லை. அமெரிக்காவின் உறவு என்பது தேவை, அதற்காக முற்றுமுழுதாக நம்பியிருக்க முடியாது, நாங்கள் வேறு பாதைகளை திறக்க வேண்டும் போன்றவற்றிலெல்லாம் ஒத்தியல்பு இருந்து இது ஒரு பொருளாதாரம் சார்ந்த நிலைமை என்று அதனை கருத்தில் கொண்டு, ஆம், நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை இவ்வாறான திருத்தங்களுடன் ஆம் ஆதரிக்கின்றோம் அல்லது இவ்வாறான திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றோம் போன்றவற்றை செய்தால் மக்கள் மத்தியில் அவருக்கான ஒரு தலைமைத்துவ பண்பு உள்ளவரான ஒரு த தகமையை அவர் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மாறாக அவரது பாணி குற்றம் சாட்டுதல் என்பதையே தொடர்ந்து கொண்டு செல்கின்றது. குறிப்பாக நாளை டொரண்டோ வந்து இந்த வரவு செலவு திட்டத்தை பற்றிய தங்கள் தன்னுடைய விளக்கத்தை கொடுப்பதாக பியர் பொலிவியர் அறிவித்திருந்தார் நேற்று. அவர் அங்கே டொரண்டோக்கு வருவதற்கு காரணம் உண்மையிலேயே வரவு செலவு திட்டத்தில் அவருக்குள்ள அக்கறையோ அல்லது மக்கள் மீதான அக்கறையோ அல்ல. ஜனவரி மாதம் இடம்பெறுகின்ற அந்த லீடர்ஷிப் ரிவ்யூ எனப்படுகின்ற தலைமைத்துவத்திற்கான மறு பரிசீலனை செய்கின்ற பொழுது பரிசீலனை செய்கின்ற பொழுது தனக்கான ஆதரவு தளம் அவ்வாறு இருக்கு அப்படியே இருக்கும் என்பதை வைத்திருப்பதற்காக இப்பொழுது டொரண்டோ, மொன்றியல், வான்கூவர், கல்கரி, வின்னிபெக் போன்ற நகரங்களுக்கு அவர் நிச்சயமாக பயணங்களை மேற்கொண்டு அங்கே உள்ள தனது கட்சி ஆதரவாளர்களை இந்த உறுதிப்படுத்துவதுடன் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் தனக்காக உறுதியாக இருப்பார்கள் என்பதை அவர் எப்படியும் வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே அதற்கான ஒரு பயணமாகவும் சில வேளைகளில் தனது கருத்தியல்களில் இனிமேல் மாற்றங்களை கொண்டு வரக்கூடியவராக அவரை மாற்றக்கூடியதாக அவரது அந்த உள்ளக ஆலோசகர்கள் அல்லது வோர் ரூம் எனப்படுகின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம். இதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு செயற்படுகின்றாரா என்கின்ற ஒரு கேள்வியை அவரது நடவடிக்கைகள் எழுப்பி வருகின்றன என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ஆமாம், நேற்றைய தினம் ஒரு பிரத்யேக மார்க் கார்னி நடத்திய பத்திரிகையாளர்கள் மகாநாட்டில் ஒரு நிருபர் வந்து வலுக்கட்டாயமாக வேண்டுமென்றே ஒரு கேள்வியை கேட்டார். அதாவது இந்த வரவு செலவு திட்டத்தில் நீங்கள் கொடுத்த தீர்மானங்கள் பிழையாக இருக்கிறது என்று சொல்லி அவருடைய கேள்வியை பார்க்கின்ற பொழுது, அந்த ஊடக சந்திப்பில் அவருடைய கேள்வியை பார்க்கின்ற பொழுது ஏதோ வேண்டுமென்று கேட்கப்பட்ட கேள்வியாகவும் அந்த நிதி நிலைமையோ வரவு செலவு திட்டத்திலும் தொடர்புபட்ட இல்லாத ஒரு கேள்வியாகவும் ஒரு தனிப்பட்ட ஒரு தாக்குதலாகவும் தான் இருந்தது. அதற்கு தகுந்த பதிலையும் அந்த மார்க் கார்னி அந்த வேளையில் வழங்கியிருந்தார். இப்படி பார்க்கின்ற பொழுது அந்த இப்படி பார்க்கின்ற பொழுது இப்படியான புரிந்து கொள்ளாத நிலை அல்லது அரசியல் அந்த நிதி நிலைமைகளை பற்றி அறிந்து கொள்ள முடியாத நிலையில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் சில வேளைகளில் இந்த வரவு செலவு திட்டத்தின் இந்த வாக்கெடுப்பு முழுமையான ஆதரவு பெறாத நிலையில் டிசம்பர் மாதத்தில் மீண்டும் ஒரு தேர்தலை நாங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். இப்படி பார்க்கின்ற பொழுது அப்படியான ஒரு நிலைமையை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? அப்படி ஒரு தேர்தல் வந்தால் கட்சிகளின் நிலைமை எப்படி இருக்கும் என்பதையும் மக்கள் இதனை வரவேற்பார்களா என்பது பற்றியும் உங்களுடைய கருத்து.
இங்கே இரண்டு முக்கியமான புள்ளிகளை தொட்டு சென்றீர்கள். ஒன்று வந்து முதலாவது புள்ளி வந்து இந்த பத்திரிகையாளர் மகாநாட்டில் மாக்காணி நடந்து கொண்டது. அது ஒரு பண்பான தலைவரின் ஆளுமையை காட்டியது. அந்த நிருபரின் கேள்வி என்பது நிச்சயமாக ஒரு மாக்காணியை கோபப்படுத்த வேண்டும். அதாவது வந்து நீங்கள் ஒரு சாத்தியமில்லாத அல்லது ஒரு ஏதோ போக்குச்சாட்டிற்கு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கின்றீர்கள். லிபரல் கட்சி என்பது தொடர்ச்சியாக படுபாதாளத்தில் செல்லுகின்ற நிலையில் நாட்டை கொண்டு செல்கின்றது போன்ற பல இந்த முன் குறிப்புகளை வைத்து தனது கேள்வியை கேட்டார். அப்ப அது வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்துவதற்கான தளமாகத்தான் அதனை அவர் பாவித்த பொழுது மாக்காணி அவர்கள் அதற்கு அமைதியாக எந்தவித மாற்றத்தையும் தனது முகபாவனையில் காட்டாமல் கொடுத்த பதிலானது நிச்சயமாக ஜி செவன் நாடுகளிலேயே ஆக குறைந்த வெட்டு துண்டு விழும் தொகையை கொண்ட நாடாக இரண்டாவது நாடாக கனடா தான் இருக்கின்றது. அதை விட அது திறமையான அந்த தன்னுடைய பேலன்ஸ் ஷீட்டை வைத்திருக்கின்ற நாடுகளில் முதன்மையாக சுமார் முப்பது நாடுகளில் இருக்கின்றது, ஜி டுவெண்ட்டி போன்ற நாடுகளில் இருக்கின்றது போன்ற பல செய்திகளை குறிப்பிட்டு அந்த நிருபருடைய கேள்வியை இல்லாதே செய்தார். அப்பொழுது அது ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என்பதை அங்கே காட்டி நிற்கின்றது. அதே காரணம்தான் இரண்டாவது கேள்விக்கான பதிலாக வரும். இப்பொழுது இவ்வாறான ஒரு நிலையில் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றை எதிர்பார்க்குமாக இருந்தால் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு அது பலத்த இடியாக விழும். என்று சொன்னால் அவர்களிடம் திட்டங்கள் இல்லை மற்றும் அவர்களுடைய தலைவரை அவர்களே விரும்பாத நிலையில் இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களானால் பிரிந்து சென்ற தலைவர் கூறுகின்றார், அவருடைய தலைமைத்துவ பண்பில், அதாவது வந்து பியர் பொலிவியே அவர்களுடைய தலைமைத்துவ பண்பில் தனக்கு நம்பிக்கை இல்லை, இல்லை அக்கறை இல்லை என்றால் என்றால் அவர் திடீர் திடீரென மாறும் சந்தர்ப்பங்களை உரியவராகவும், அல்லது அவருக்கு இது இரண்டாவது உயிர் பிறப்பு. நெப்பியான் தொகுதியில் தோற்ற பொழுது உண்மையான ஒரு கௌரவமான ஒரு ஆளுமைமிக்க தலைவனாக இருந்தால் அந்த தோல்வியை ஏற்று ஆம், மக்கள் என்னை புறக்கணித்து விட்டார்கள், நான் இந்த பொறுப்பிலிருந்து விலத்துகின்றேன் என்று விலத்துவதுதான் அழகு. என்டிபியின் கட்சி தலைவர் அதைத்தான் செய்தார். ஆனால் பியர் பொலிவியர் என்ன செய்தார் என்று சொன்னால், உடனடியாகவே கனடா அனைத்திலும் உள்ள தொகுதியில் கன்சர்வேட்டிவ் கட்சி எந்த தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்றதோ அந்த அதிக வாக்குகளை பெற்ற தொகுதியைச் சேர்ந்த அவர் அந்த அந்த தொகுதியில் அவர் வென்றதற்கான காரணம் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான ஆதரவு மட்டுமல்ல, அவர் அந்த நபர் அந்த மக்களிடையே பெற்றிருந்த பிரபல்யமாக கூட இருக்கலாம். எனினும் அவரை ராஜினாமா செய்ய கேட்டு அவர் ராஜினாமா செய்ததன் பின்னர் அங்கே ஒரு இடைத்தேர்தலை வைக்க முயன்று அதன் அதனை மாக்காணியம் அனுமதித்து உடனடியாகவே வைத்து அவரை மீண்டும் ஒரு தலைவராக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான நிலையில் அவர் தனது தலைமைத்துவ பண்புகளை நிரூபிப்பதற்கான மகாநாடு ஜனவரி மாதம் இடம்பெற இருக்கின்ற நிலையில் அந்த மகாநாட்டிற்கு முதல் தேர்தல் வருமாக இருந்தால் அது அவருக்கு ஆட்டம் காட்டுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம். சாதகமான முடிவு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த பொருளாதார சிக்கல் மிகுந்த இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒரு தேர்தலை சமாளிக்க நானும் தயாராக இல்லை, அதுபோல கனடிய மக்களும் தயாராக இல்லை. நீங்களும் அப்படித்தான் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு பொழுதில் மேலதிக விவரங்களுடன் சந்திக்கலாம். சந்திக்கும் வரை நன்றி. எப்பொழுதும் சுரேஷ் உங்களுக்கு மீண்டும் சந்திப்போம்.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.